பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே கோபி சுதாகர் கிட்ட பேசிட்டு ரொம்பவே குழப்பத்தோட வீட்டுக்கு கிளம்பி வராங்க. உடனே இங்கே பாக்கியலட்சுமி சோகமாக இருக்கிறத பார்த்துட்டு ஈஸ்வரியும், என்ன கோபி, நான் எவ்வளோ சொன்னாலும் நீ கேட்க மாட்டேங்கிறியே, அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி எதுக்காக சம்மந்திக்கிட்ட நீ பேச போன அப்படின்னு கேட்குறாங்க ஈஸ்வரி. உடனே பாக்கியாவும், நானும் அதையே தான் சொல்கிறேன், எனக்கு இப்போ எந்த ரெஸ்டாரண்ட்டும் வேண்டாம், நான் நிம்மதியாக இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு திட்டிகிட்டு இருக்காங்க. உடனே கோபியும், பாக்கியா நீ இப்பையும் சம்மந்தியை தப்பாக தான் நினைக்கிற, நான் ஏன் சொல்கிறேன்னா சம்மந்தி உன் ரெஸ்டாரண்ட்டை வாங்கவே இல்லையாமே, உன் ரெஸ்டாரண்ட்டை பற்றி எதுவுமே சம்மந்திக்கு தெரியாதான் அப்படின்னு சொல்ல, அந்த உங்கள் சம்மந்தி சுதாகர் பொய் சொல்லி உங்களை ஏமாத்துறாரு, அது எல்லாத்தையும் நம்பிட்டு வந்து அந்த சுதாகருக்கு ஏன் முன்னாடி இப்படி சப்போர்ட் பண்ணாதீங்க கோபி, நானே பார்த்தேன் அந்த ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் ஓனர்கிட்ட அந்த சுதாகர் சிரிச்சு சிரிச்சு பேசிகிட்டு இருந்தாரு, அது மட்டும் இல்லாமல் நான் சுதாகர் கிட்ட போய் கேட்டதுக்கு உங்கள் பிஸ்னஸை ஒன்றும் இல்லாமல் செய்ய நான் தான் திட்டம் போட்டிருக்கேன்னு ஏன் முன்னாடியே சுதாகர் அந்த பேச்சு பேசினாரு, அப்புறம் உங்ககிட்ட எதுக்காக உண்மையை சொல்லாமல் மறைக்கிறாருன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. இதை கேட்ட ஈஸ்வரியும், எனக்கு அப்பவே தெரியும் இந்த பாக்கியாவுக்கு இனியாவோட கல்யாணம் நடந்ததும் பிடிக்கல, நம்ம சம்மந்தியோட நல்ல மனசும் புரிஞ்சுக்காம இப்படி எப்போ பார்த்தாலும் சம்மந்தியை பற்றியே தப்பாக பேசி வீட்டில் பிரச்சனை செய்கிறது இந்த பாக்கியாவுக்கு வேலையாக போச்சு. இந்த பாக்கியாவை நம்பி நீ இன்னொரு முறை இங்கே சம்மந்திக்கிட்ட போய் பாக்கியா ரெஸ்டாரண்ட்டை பற்றி பேசவே கூடாது கோபி அப்படின்னு சொல்ல, கோபி சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்குது, சம்மந்தி சொல்கிறத நம்புறதா இல்லை பாக்கியா சொல்கிறத நம்புறதான்னு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்ல, உடனே எழிலும், ஆமாம்மா நானும் இப்போ என் ஃப்ரெண்டோட அப்பா கிட்ட பேசிட்டு தான் வரேன், உங்கள் ரெஸ்டாரண்ட்டை பற்றி அந்த ஹோட்டல் ஓனர்கிட்ட பேசினேன், ஆனால் அவர் சுதாகருக்கு அந்த ரெஸ்டாரண்ட்டை கொடுக்கலையாம், அது மட்டும் இல்லாமல் சுதாகரை பற்றி கேட்டால் அவர் யாருன்னே தெரியலன்னு என் ஃப்ரெண்டோட அப்பா ரொம்ப தெளிவாக சொல்கிறாருமா, அவர் எதிர்பார்த்ததை விட நிறைய பணம் கிடைக்கிறதுனால அந்த ரெஸ்டாரண்ட்டை கொடுத்துடலான்னு முடிவெடுத்திருக்காங்க, வெளியில் நிறைய கடன் பிரச்சனை இருக்குன்னு என் ஃப்ரெண்டு வேற சொன்னாமா, நான் இதை பற்றி விசாரிச்சுட்டு தான் உங்களை பார்க்கவே வந்தேன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு ஈஸ்வரி சிரிக்கிறாங்க. பாத்தியா கோபி சொன்னதை நீ நம்பலை, சம்மந்திக்கிட்ட தெளிவாக கோபி பேசிட்டு வந்துட்டான், இந்த பிரச்சனைக்கும் சம்மந்திக்கும் சம்மந்தமே இல்லையா, சுதாகர் எதுக்காக போய் சொல்லணும், நீ தான் இங்கே எப்பயுமே தப்பாக புரிஞ்சுக்கிட்டு வீட்டில் வந்து இப்படி பிரச்சனை செய்கிற, இனியாவது வீட்டில் இருக்க உன் பசங்களுக்காகவும் இந்த குடும்பத்துக்காகவும் எங்கேயும் வேலைக்கு போகாமல் வீட்டு வேலையை பார்த்தா மட்டும் போதும் பாக்கியா, உனக்கும் வயசாகுது, அதை முதல்ல நினச்சிட்டு மற்றவங்களுக்காக வேலை செய்யணும்னு நினைக்காத, அந்த செல்வி குடும்பத்துக்காகவும் உன்கிட்ட வேலை பார்க்குற ஸ்டாஃப் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு மறுபடியும் அந்த ரெஸ்டாரண்ட் உனக்கு கிடைக்கணும்னு நினைக்கிற, ஆனால் நம்ம பொண்ணு இனியாவுக்காக அதை கொடுத்ததுக்கு அப்புறமா திருப்பி கேட்குறது சம்மந்திக்கிட்ட பிரச்சனை செய்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு, பிஸ்னஸே உனக்கு வேண்டாம், வீட்டில் இருந்து நீ நல்ல நிம்மதியாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. ஒன்றுமே புரியாத இங்கே பாக்கியலட்சுமி கண் கலங்கி நிற்கிறாங்க. என்னது இது, அந்த சுதாகர் நான் தான் இந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்க போகிறேன்னு ரொம்ப தெளிவாக என்கிட்ட சொன்னார், அந்த பேச்சு பேசினாரு, சம்மந்தின்னு கூட மதிக்காமல பேசினாரு. ஆனால் இப்போ இவங்கெல்லாம் பேசுகிறத பார்த்தா எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்குது. அப்போ இந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்க போகிறது தான் யாருன்னு ஏன் எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க பாக்கியலட்சுமி. அமைதியாக பாக்கியலட்சுமி உக்காந்து யோசனை செய்கிறாங்க. அதை பார்த்த எழிலும், அம்மா நான் உண்மையை தாம்மா சொல்கிறேன். நான் சுதாகரை பற்றி அங்கே என் ஃப்ரெண்டோட அப்பா கிட்ட கேட்டதுக்கு அவர் யாருன்னே தெரியல, நான் இன்னொருத்தர்கிட்ட தான் இந்த ரெஸ்டாரண்ட்டை கொடுக்க போகிறேன்னு ரொம்ப தெளிவாக சொன்னதுக்கப்புறமா நீங்கள் ஏமா சுதாகர் தான் இந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்க போகிறாருன்னு வீட்டில் வந்து பிரச்சனை செஞ்சீங்கன்னு கேட்குறாங்க. எழில், நான் சொல்கிறது எல்லாமே உண்மை. நான் ஏற்கனவே இந்த கல்யாணம் நடக்க வேண்டாம், இனியா படிக்கட்டும்னு சொன்னேன். என் பேச்சை கேட்காம அந்த கல்யாணம் நடக்கட்டும்னு இனியாவுக்கு அந்த நிதிஷை கல்யாணம் பண்ணி வச்சிங்க. என் பொண்ணு என்னவோ வெளியூரில் நல்லா இருக்கிறதா சொல்கிறா. ஆனால் இந்த சுதாகரால் இனியா வாழ்க்கையில் பிரச்சனை வந்துருமோன்னு ஒவ்வொரு நாளும் நான் பயந்துட்டுருக்கேன். என் ரெஸ்டாரண்ட்டுக்காக தான் இனியாவுக்கே இந்த கல்யாணம் ஏற்பாடு செஞ்சதா எனக்கு தோணுது. அதையே யாரும் புரிஞ்சுக்கல. இப்போ நான் சொல்கிற உண்மையவா நீங்கள் புரிஞ்சுக்க போகிறீங்க? யாரும் என்கிட்ட பேசாதீங்க, கொஞ்ச நேரம் என்னை தனியாக விடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க பாக்கியலட்சுமி. தன்னுடைய ரூமில் பாக்கியாவை பற்றியும் பாக்கியா ரெஸ்டாரண்ட்டை பற்றியும் யோசனை பண்ணிகிட்ருக்காரு கோபி. அம்மா வேணும்னா இந்த விஷயத்தை பற்றி பெருசாக நினைக்காம சம்மந்திக்கு சப்போர்ட் பண்ணலாம். ஆனால் சம்மந்தி பாக்கியா கிட்ட வேற மாதிரியும் என் கிட்ட வேற மாதிரியும் மாற்றி மாற்றி பேசுகிறாரோன்னு எனக்கே சந்தேகமாக இருக்குது. இந்த உண்மையை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியல. பாக்கியாவுக்கு எப்படியாவது உதவி செய்யணும். பாவம் பாக்கியா ரெண்டு ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக இருந்துட்டு இப்போ ரெண்டு ரெஸ்டாரண்ட்டும் இல்லாமல் வீட்டில் இருந்தால் எப்படி பாக்கியாவால் இதெல்லாம் தாங்கிக்க முடியும்? குடும்பத்தை எப்படி சமாளிக்க முடியும்? நாம் பணம் கொடுத்து உதவி செஞ்சாலும் பாக்கியா அதை ஏற்றுக்க மாட்டாளே. இத்தனை நாள் நம்ம பாக்கியாவுக்கு பெருசாக எந்த உதவியும் செய்யாமல் பிரச்சனை மட்டும்தான் செஞ்சோம். அது எல்லாத்தையும் பாக்கியா சமாளிச்சு தன்னுடைய திறமையால தான் இப்படி முன்னேறி நிற்கிறா. ஆனால் இப்போ அவளுக்கு என்ன குழப்பமோ என்ன பிரச்சனையோ அதை என்னால் புரிஞ்சிக்க முடியல. ஆனால் இந்த சுதாகர் ஏதோ பிரச்சனை செய்கிறாருன்னு நல்லாவே தெரியுது. இங்கே சுதாகரோட கம்பெனியில தான் செந்தில் வேலை பார்க்கறதுனால செந்தில் கிட்ட இந்த விஷயத்தை பற்றி பேசி நம்மளுக்கு உதவி கிடைக்குமான்னு கேட்போமா அப்படின்னு கோபி யோசிக்கிறாரு. பாக்கியா வேற வழி இல்லாமல் அந்த ஹோட்டலோட ஓனர் சொன்ன மாதிரியே அவங்க இனி அங்கே ரெஸ்டாரண்ட் நடத்த முடியாதுன்றதுக்காக அந்த ரெஸ்டாரண்ட்ல இருந்த அவங்க பொருள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு வெளியில வரும்போது ரொம்பவே அழுதுட்டு வராங்க. இதை பார்த்த செல்வியும், என்னக்கா இது இப்படி ஆகும்னு நான் நினைக்கவே இல்லை. இந்த ஹோட்டலோட ஓனரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு, இனியாவோட மாமனார் அந்த சுதாகரும் நம்மளை புரிஞ்சுக்காம இப்படி பிரச்சனை செஞ்சா எப்படிக்கா அப்படின்னு சொல்ல செல்வி, எல்லாரும் பொறுமையா இருங்க, நமக்கும் நல்லது நடக்கும். தப்பு செஞ்சவங்களே சந்தோஷமா இருக்கும்போது எந்த தப்பும் செய்யாம மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிற நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்தாலும் எல்லாத்தையும் நம்ம சமாளித்து முன்னேறி தான் போகணும். கொஞ்ச நாள் எல்லாரும் வேலை இல்லாமல் இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு மறுபடியும் நான் நல்ல ஒரு வேலையை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பொருளையும் எடுத்துகிட்டு வராங்க. இப்படி பாக்கியா கண் கலங்கி வீட்டுக்கு வர்றது, சாப்பிடாம இருக்கிறது, ரொம்ப சோகமாக இருக்கிறத கோபி கவனிக்கிறாரு. பாக்கியா கிட்ட பேச போனால் பாக்கியா ரொம்ப கோவமாக திட்டிடுவா, இவளுக்கு எப்படியாவது உதவி செய்யணும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது சுதாகர் தான் அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்குறாரு. அந்த ஹோட்டல் ஓனர்கிட்ட நிறைய பணம் கொடுத்து அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கினது மட்டும் இல்லாமல் பாக்கியா முன்னாடி ரொம்ப சந்தோஷமாக சிரிக்கிறாரு சுதாகர். என்ன சம்மந்தி, அந்த ரெஸ்டாரண்ட்டும் இப்போ எனக்கே வந்துருச்சு. நீங்கள் என்னை மதிக்காமல் பேச போய் நீங்கள் வேலை செஞ்ச உங்கள் இடத்தையும் நான் வாங்கிட்டேன். இப்போ உங்களால் என்ன செய்ய முடியும்? இப்போ இருக்கிற பாக்கியலட்சுமி பிஸ்னஸ் எல்லாம் செய்யாமல் வீட்டு வேலையை தானே பார்க்க போகிறீங்க. எனக்கு எதிராக பேசுனா இப்படிலாம் நடக்கணும் உங்களுக்கு தெரிய வேண்டாமா? அதுதான் இந்த சுதாகர். இனியாவது என்னை புரிஞ்சுக்கோங்க, என்னை தப்பாக பேசாதீங்க, எதிர்த்து பேசாதீங்க. ஒரு சம்மந்தியாக எனக்கு தர வேண்டிய மதிப்பையும் மரியாதையவும் கொடுங்க. ஏன்னா உங்கள் பொண்ணு இனியா எங்கள் வீட்டில் மருமகளாக வாழ்ந்துட்டுருக்கா, புரியுதா பாக்கியலட்சுமி அப்படின்னு சொல்கிறாரு. பாக்கியலட்சுமியும் ரொம்பவே கோவமாக பதில் பேசாமல் சுதாகரை பார்த்து முறைச்சிக்கிட்டே அங்கேருந்து கிளம்பி வராங்க. என் பொண்ணு இனியாக்கு மட்டும் இந்த சுதாகரால் பிரச்சனை வரட்டும், அப்புறம் நான் பேசிக்கிறேன். இப்போ பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. இந்த சுதாகர் நினச்ச மாதிரியே எனக்கு வேலை இல்லாமல் செஞ்சிட்டாரு அப்படின்ற கோவத்தில் இருக்கிறாங்க பாக்கியலட்சுமி. இங்கே தன்னுடைய ஆஃபீஸ்க்கு வந்த சுதாகரும் அங்கே இருக்கிற வேலை பார்க்குற எல்லாரையும் கூப்பிட்டு, இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், அதனால் என்கிட்ட வேலை பார்க்குற எல்லாருக்கும் சம்பளத்தை அதிகமாக கொடுக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி பேச சுதாகர் கிட்ட வேலை பார்க்குற எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. அதே மாதிரி செந்திலும் பரவாயில்லையே சுதாகர் சார் இவ்வளோ நல்லவராக இருக்காரே அப்படின்ற மாதிரி, நமக்கு பெருசாக நம்ம எந்த வேலையும் செய்யலை, ஆனால் சுதாகர் சாருக்கு ஏதோ ஒரு பெரிய நல்லது நடந்திருக்கு, அதனால தான் இப்படி நம்மளுக்கு சம்பளத்தெல்லாம் அதிகமாக தரேன்னு சொல்கிறாரு அப்படின்னு செந்தில் நினைக்கிறாங்க. இங்கே செந்தில கூப்பிட்ட சுதாகரும், என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் வருவார், அது மட்டும் இல்லாமல் நான் சொன்ன எல்லா ஏற்பாடையும் நீங்கள் தான் செந்தில் பார்த்து பார்த்து செய்யணும்னு சொல்லி இந்த பொறுப்பை செந்தில் கிட்ட கொடுக்க, செந்திலும் அப்படி யார் இங்கே சுதாகரோட ஃப்ரெண்டுன்னு வரப்போகிறாங்க அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது பாக்கியா ரெஸ்டாரண்ட்டோட அந்த ஓனர் வரதை செந்தில் கவனிக்கிறாரு. என்னது, நம்மளுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு தான் வராரு, ஆனால் இங்கே வரதை பற்றி என் ஃப்ரெண்டு சொல்லவே இல்லையே, சுதாகர் எதுக்காக என் ஃப்ரெண்டை வர வச்சிருக்காரு அப்படின்னு யோசிக்கிறாங்க. இருந்தாலும் இங்கே செந்தில் அமைதியாகவே இருக்கிறாங்க. என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. பாக்கியா ஹோட்டல் ஓனர் வந்த உடனே இங்கே சுதாகர் ரொம்ப சந்தோஷமாக பேசி இங்கே கொடுக்க வேண்டிய பணத்தெல்லாம் கொடுத்துட்டு, உங்களால் தான் அந்த ரெஸ்டாரண்ட் எனக்கு கிடச்சிருக்கு. பாக்கியா எந்த வேலையும் இல்லாமல் அந்த ஹோட்டல்லேருந்து வெளியில் போகும்போது பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இது என்னுடைய ஏற்பாடு தான் தெரிஞ்சாலும் பாக்கியாவால் ஒன்றும் செய்ய முடியல, அதுக்கு காரணமே நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் ஒரு சின்ன ஏற்பாடு செஞ்சுருக்கேன், இந்தாங்க இது உங்களுக்காக தான் அப்படின்னு சொல்லி அங்கே ரெண்டு பேரும் பேசி சிரிச்சுக்கிட்டே ட்ரிங்க்ஸ் எல்லாம் ட்ரிங்க்ஸ் பண்ணுறாங்க. ரொம்ப ட்ரிங்க்ஸ் பண்ண சுதாகரும் உண்மை எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இது எல்லாத்தையும் செந்தில் கவனிக்கிறாரு. ஆமாம், அந்த புது ரெஸ்டாரண்ட்டும் எனக்கு வரணுன்றதுக்காக தான் பாக்கியா குடும்பத்தையே ஏமாற்றி அவங்க வீட்டுக்கு பொண்ணு கேட்க போனேன், கல்யாணத்தையும் செஞ்சு வச்சேன். என் பொண்ணு என் பையன் நிதிஷ் ஆசைப்படலைனாலும் பிஸ்னஸ்க்காக தான் நிதிஷ்க்கும் இனியாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சேன். நான் நினச்ச மாதிரியே அந்த பாக்கியா பெரிய புத்திசாலியாக இருப்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் அவங்களையும் ஏமாற்றி புது ரெஸ்டாரண்ட்டை வாங்கிட்டேன்.
இப்போ என்னை சம்மந்தின்னு கூட நினைக்காம என்னை ஏமாற்றி என்ன அவமானப்படுத்தணும், அந்த ரெஸ்டாரண்ட்டை எப்படியாவது என்கிட்ட வாங்கிடணும்னு பாக்கியா நினச்சாங்க. ஆனால் அதுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இப்போ வேலை பார்த்த இந்த இடத்தையும் நான் வாங்கிட்டேன். இனி பாக்கியா எங்கேயும் பிஸ்னஸ் செய்ய முடியாது, சம்பாதிக்க முடியாது, வெளியில் வாங்கின கடனெல்லாம் கொடுக்க முடியாமல் ரொம்ப அவமானப்பட்டு நிற்க போகிறாங்க அப்படின்னு பாக்கியாவை பற்றி பேசி ரொம்பவே சிரிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்த அந்த ஹோட்டல் ஓனரும் அது எப்படி பாக்கியா மேடம் ரொம்ப நல்லவங்க, தெளிவால இருப்பாங்க சார், அவங்கள எப்படி ஏமாத்துனீங்கன்னு கேட்கும்போது அது வேற ஒன்றும் இல்லை, கையெழுத்து போடும்போது வெறும் பேப்பரை கொடுத்தேன், என்னை நம்பி அவங்க கையெழுத்து போட மாட்டாங்களோன்னு சந்தேகப்பட்டேன். ஆனால் அந்த கோபி ஈஸ்வரின்னு ரெண்டு பேர் இருக்கிற வரைக்கும் நான் நினைக்கிறது மட்டும்தான் அந்த வீட்டில் நடக்கும். பாக்கியாவை கொஞ்சம் கூட மதிக்காமல் திட்டி எப்படியோ கையெழுத்து போட வச்சாங்க. ஆனால் அதுக்கப்புறம் நான் நினச்சதை அந்த பேப்பரில் எழுதியாச்சு. அப்புறம் அவங்க எப்படி அந்த ரெஸ்டாரண்ட்டை கொடுக்கணும்ல, அது பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக தன்னுடைய பொண்ணு இனியாவுக்காக அந்த ரெஸ்டாரண்ட்டை பரிசாக கொடுத்ததா எழுதி ஏமாற்றி வாங்கிட்டேன் அப்படின்ற உண்மையை அவரே சொல்ல சொல்ல அதை பார்த்த செந்தில் கண்கலங்கி போய் நிற்கிறாரு. அப்போ இனியாவுக்கும் நிதிஷுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க காரணமே இதுதானா? நான் வேற இதெல்லாம் புரிஞ்சுக்காம கோபிக்கிட்ட பேசி இனியாவுக்கு நல்லபடியாக கல்யாணத்தை செஞ்சு வைன்னு நானும் இதுக்கு ஒரு காரணமாக இருந்துட்டேனே. சுதாகரை நம்பி கோபி குடும்பத்தில் உள்ளவங்க மட்டும் ஏமாந்து போய் நிற்கலை, நானும் ஏமாந்துட்டேன்னு இங்கே செந்தில் என்ன செய்யனே தெரியாமல் இங்கே நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ண சுதாகர் மறந்து போய் உண்மை எல்லாத்தையும் சொல்ல எல்லாத்தையும் ஒரு ஆதாரமாக தன்னுடைய ஃபோனில் எடுக்க ஆரம்பிக்கிறாரு. பாக்கியா சிஸ்டர் ரொம்ப நல்லவங்க, அவங்க வேலையை மட்டும் பார்த்து அந்த குடும்பத்துக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. ஏன் கோபி கூட அந்த குடும்பமே வேண்டான்னு ராதிகாவை கல்யாணம் பண்ணிட்டு போனதுக்கப்புறமா தனி ஆளாக இருந்து அந்த வீட்டில் உள்ள எல்லாருக்கும் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சாங்க. ஆனால் இப்போ இந்த சுதாகர் பாக்கியலட்சுமிக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை கொடுத்துருக்காங்கன்னா இதெல்லாம் கோபிக்கே தெரியுமா என்ன ஏதுன்னு தெரியல. பாக்கியா சிஸ்டரால் கண்டிப்பாக இந்த பிரச்சனையை சமாளிக்க முடியாது, நாமளும் அவங்களுக்கு உதவி செய்யணும். இந்த சுதாகரை பற்றின உண்மையை கோபி வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். இனியா நல்லா தான் இருக்காங்களா, இனியாவும் நிதிஷும் அங்கே வெளியூரில் சந்தோஷமாக தான் இருக்கிறாங்களான்றதையும் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சுதாகரை பற்றின உண்மை அவர் சொன்ன உண்மை மூலமாகவே இங்கே வந்து செந்திலுக்கு தெரிய வருது. இந்த ஆதாரத்தை கோபிக்கிட்ட முதல்ல காமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு செந்தில். அங்கே வந்த ஹோட்டல் ஓனரும் நல்லா சுதாகர் கிட்ட பேசிட்டு பணத்தெல்லாம் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. ஆனால் செந்தில் யோசிக்கிறாரு, பாக்கியலட்சுமி ரொம்ப பாவம், இந்த கோபியாலையும் பாக்கியாவுக்கு நிறைய பிரச்சனை, இப்போதான் கொஞ்சம் முன்னேறிட்டு வந்தாங்க, அதுக்குள்ள இனியாவுக்கு ஒரு கல்யாணம், இனியா மாமனாரால் நிறைய பிரச்சனை வந்துட்டுருக்கு அப்படின்னு ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. நான் சொல்ல போய் தானே கோபி இந்த கல்யாணத்துக்கே ஒத்துக்கிட்டான், நான் சுதாகரை புரிஞ்சுக்காம இனியாவுக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுத்துருக்கவே கூடாது, எங்களுக்கு எங்கள் கம்பெனி ஓனராக இருக்கிற அந்த சுதாகர் ரொம்ப நல்லவர்னு நினச்சேன், ஆனால் இப்படி இருந்திருக்காரே இந்த சுதாகர் அப்படின்னு சொல்லி யோசிக்கிற இங்கே செந்திலும் அந்த ஆதாரத்தை கோபிக்கிட்ட காமிக்கணும்னு நினைக்கிறாரு. அந்த சமயம் கோபியும் செந்திலுக்கு ஃபோன் பண்ணி, செந்தில் எனக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குது, அந்த சுதாகரை பற்றின உண்மை எனக்கு தெரியணும், உண்மையாகவே அந்த சுதாகர் நல்லவரா இல்லை அவர் செய்கிறது எல்லாம் சரிதானான்னு அங்கே உள்ளவங்க கிட்ட எப்படியாவது விசாரிக்கணும், சுதாகர் மூலமாக பாக்கியலட்சுமி நிறைய பிரச்சனையில் இருக்கா அப்படின்னு சொல்ல உடனே செந்திலும் இங்கே பேசுகிறாரு. கோபி நான் உன்னை பார்க்க தான் வந்துட்டுருக்கேன், நீ ஃபோனை வை, உண்மை என்னன்னு நான் வந்து உனக்கு சொல்கிறேன்னு சொல்லும்போது, என்னது செந்தில் என்ன பார்க்க வரானா, அதுவும் உண்மையை சொல்ல வரானா, என்னன்னு ஒன்றுமே புரியலையேன்னு கோபி இங்கே செந்தில் வருவாருன்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. செந்திலும் ரொம்ப நாள் கழிச்சு கோபியோட வீட்டுக்கு வரும்போது இங்கே ஈஸ்வரி, வா செந்தில், என்ன இத்தனை நாள் கழிச்சு கோபியை பார்க்க வந்திருக்க அப்படின்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, நிறைய வேலை இருந்தது கோபி, உன்னை பார்த்து ஒரு முக்கியமான விஷயத்த பேசிட்டு போகணுமேனு வந்தேன் அப்படின்னு சொல்ல பாக்கியாவும் அங்கே ரொம்ப சோகமாக செந்திலுக்கு காஃபியெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு செந்தில் சொல்கிறாங்க, எனக்கு எல்லாம் தெரியும் பாக்கியலட்சுமி, நீங்கள் கவலைப்படாதீங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல் கண்டிப்பாக என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை ஒரு ச அதை சமாளித்து நீங்கள் முன்னேறி வருவீங்க. உங்களை யாராலையும் ஏமாற்ற முடியாது, ஏமாத்துனவங்க தான் அவமானப்பட்டு நிற்க போகிறாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச உதவியை செய்வேன்னு சொல்ல உடனே கோபியும், ஆமாம் ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னியே, என்ன செந்தில்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, முதல்ல எல்லாரும் என்னை மன்னிச்சுக்கோங்க, அந்த சுதாகர் எப்படிப்பட்டவர்னு தெரியாமல் இனியாவை நம்பி அந்த வீட்டுக்கு நீங்கள் கல்யாணம் முடிச்சு மருமகளை அனுப்பலான்னு நான் சொல்ல போய் தானே கோபி நீ ஏன் இந்த கல்யாண ஏற்பாடை செஞ்சேன்னு கண் கலங்கிக்கிட்டே பேசுகிறாரு செந்தில். உடனே கோபியும், இப்போ இதில் என்ன பிரச்சனை, இனியாவும் நிதிஷ் மாப்பிளையும் வெளியூரில் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்காங்க, நான் தினமும் ஃபோன் பண்ணி இனியா கிட்ட பேசுகிறேனே, பாக்கியா இன்னைக்கு நீ இனியா கிட்ட பேசுனியான்னு கேட்க, ஆமாம் ம நிதிஷ் மாப்பிளையும் பேசினாரு, ரெண்டு பேருக்கும் இங்கே நடக்கிற விஷயம் எதுவுமே தெரியாது. இனியா அப்பப்போ என்கிட்ட புது ரெஸ்டாரண்ட்டை பற்றி கேட்டாலும் நான் இனியா கிட்ட எதுவுமே சொல்லலை, அவளாவது அங்கே நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கட்டுமேன்னு தான் நான் அமைதியாக இருக்கேன். ஆனால் இங்கே நிதிஷ் மாப்பிள்ளை இனியாவை நல்லா தான் பார்த்துக்கிறாரு, சுதாகர் தாங்க தேவையில்லாமல் பிரச்சனை செய்கிறாருன்னு சொல்லி பாக்கியா பேசுகிறாங்க. உடனே ஈஸ்வரி, போதும் பாக்கியா, வீட்டுக்கு யார் வந்தாலும் சம்மந்தியை பற்றி இப்படி தப்பாக பேசுகிறதே உனக்கு வேலையாக போச்சு, அதான் காஃபி கொடுத்துட்டல நீ கிளம்புன்னு சொல்லும்போது உடனே செந்திலும், இல்லை இல்லை நான் உங்கள் எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டதுக்கு ஒரு காரணம் இருக்குது, நான் காமிக்கிற இந்த ஆதாரத்தை முதல்ல பாருங்கள், அப்போ தான் இந்த சுதாகர் எப்படிப்பட்டவர்னு உங்கள் எல்லாருக்கும் தெரிய வரும். இங்கே பாக்கியலட்சுமி சொல்கிறது எல்லாமே உண்மைதான், அவங்க ரெஸ்டாரண்ட் நடத்தக்கூடாது, பிஸ்னஸ் செய்யக்கூடாதுன்னு இங்கே ஒவ்வொரு பிரச்சனையாக செய்கிறதை இந்த சுதாகர் தான் அப்படின்னு சொல்லி அங்கே அந்த ஹோட்டல் ஓனரும் சுதாகரும் பேசிகிட்டு இருந்த எல்லா ஆதாரத்தையும் பாக்கியா முன்னாடியும் கோபி முன்னாடியும் ரொம்பவே தெளிவாக காமிக்க, இதெல்லாம் பார்த்துட்ருக்க கோபி பேரதிர்ச்சியோட, என்ன இந்த சுதாகர் இப்படி இருக்காரு, அப்போ பாக்கியா சொன்னது தான் உண்மையா அப்படின்ற மாதிரி கேட்க உடனே ஈஸ்வரியும் என்ன சொல்கிற கோபின்னு கேட்கும்போது, ஆமாம்மா நான் அப்போவே சொல்லிட்டு இருந்தேன் பாக்கியாவுக்கும் சம்மந்திக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அதை பாக்கியா உண்மையை சொல்லிட்டு இருக்கா, சம்மந்தி மறைக்கிறாருன்னு. இப்போ இதை பாருங்கம்மா, இந்த ஆதாரத்தை பார்த்தா தெரியும், செலியா நீயும் இதை பாரு அப்படின்னு காமிக்க இதெல்லாம் பார்த்துட்டு அப்போ தான் இங்கே சுதாகரை பற்றின உண்மையே வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிய வருது. அப்போ புது ரெஸ்டாரண்ட்டை ஏமாற்றி வாங்குறதுக்காக தான் கல்யாணம் ஏற்பாடையும் செஞ்சுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த எழுதாத பேப்பரில் பாக்கியா கிட்ட கையெழுத்து வாங்கி பிரச்சனை செஞ்சதும் இந்த சுதாகர் தான். அவர் செஞ்சது எல்லாமே திட்டம் போட்டு தான் செஞ்சுருக்காருன்றதை புரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாக்கியா பழைய ரெஸ்டாரண்ட்டை நடத்தக்கூடாதுன்னு ஹோட்டல் ஓனரை பொய் சொல்ல வச்சு நிறைய பணம் கொடுத்து அவர் மனசை மாற்றி இப்படி செஞ்சதே இந்த சுதாகர் தான் கோபி புரிஞ்சுக்கிட்டு சுதாகர் மேலே உள்ள நம்பிக்கை ஒன்றும் இல்லாமல் ஆகுது. சுதாகர் மேலே கோபிக்கு ரொம்பவே கோபம் வருது. பாக்கியா என்னை மன்னிச்சிரு, இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா தான் உண்மை என்னன்னு எனக்கே தெரிய வருது. அதனால தான் அம்மாவும் உன்னை புரிஞ்சுக்காம இப்படிலாம் பேசிட்டாங்க. கண்டிப்பாக இந்த சுதாகரை நான் சும்மா விட மாட்டேன். அவர் என் சம்மந்தியாவே இருந்தாலும் செஞ்சது எல்லாமே பெரிய தப்பு. அவர் பாக்கியாவை மட்டும் இல்லை குடும்பத்தையே நம்ப வச்சு ஏமாத்திருக்காருன்னு கோபி ரொம்ப கோபமாக பேச உடனே ஈஸ்வரியும் என்ன கோபி சம்மந்தி இப்படி பேசிட்டு இருக்காரு, அப்போ இவர் செஞ்சது எல்லாமே எல்லா பிரச்சனையுமே திட்டம் போட்டு தான் செஞ்சுருக்காரா, இப்போ என்ன செய்யறது? பாக்கியா பேசாமல் இந்த ரெஸ்டாரண்ட் பிரச்சனையே நம்மளுக்கு வேண்டாம், நம்ம பொண்ணு இனியாவாது அங்கே நிம்மதியாக வாழட்டும். இப்படி ஒரு வீட்டில் இப்படி ஒரு குடும்பத்தில் நம்ம சரியாக விசாரிக்காமல் நம்ம பொண்ணு இனியாவை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோமே நினைக்கும் போது தான் கொஞ்சம் பயமாக இருக்குன்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. உடனே பாக்கியாவும் இப்போ யோசிச்சு இப்போ கண் கலங்கி அழுது என்னத்தை பிரயோஜனம், சுதாகரை பற்றி நான் ஏற்கனவே சொன்னேன், எப்பயும் போல் நீங்கள் என்னை நம்பாமல் எதிர்த்து பேசுனீங்க, அவமானப்படுத்துறீங்க. இப்போ என்கிட்ட என் ரெஸ்டாரண்ட்டும் இல்லை, என் பொண்ணு இனியாவோட வாழ்க்கையை நினச்சி பயமாக இருக்குன்னு சொன்னால் என்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்குறாங்க பாக்கியலட்சுமி. உடனே கோபியும் செந்தில் இதை பற்றி தான் உன்கிட்ட பேசணும்னு வர வைக்கலான்னு நினச்சேன், நல்ல வேளை நீ வரும்போதே சுதாகரை பற்றின ஆதாரத்தையும் கொண்டு வந்த, இந்த ஆதாரம் போதுமே, போலீஸ்கிட்ட சுதாகர் யாருன்ற உண்மையை நிரூபித்து புது ரெஸ்டாரண்ட்டை பாக்கியாவுக்கு வாங்கி கொடுத்தா ரொம்ப நிம்மதியாக இருக்குமே அப்படின்னு சொல்லும்போது உடனே பாக்கியாவும் இந்த ஆதாரம் போதுமா, இதை காமிச்சா சுதாகர் மேலே தப்பு இருக்குன்னு போலீஸ் புரிஞ்சுப்பாங்களா என்னன்னு கேட்க உடனே இங்கே செந்தில் சொல்கிறாங்க, நான் சுதாகர் கிட்ட வேலை பார்க்குறேன், என்னால் தான் இந்த கோபி இனியா கல்யாணத்தை சீக்கிரமாக செஞ்சு வைக்கணும்னு ஆசைப்பட்டான். அதனால் இப்படி நீங்கள் பிரச்சனையில் இருக்கிறதுக்கு ஒரு வகையில் நானும் காரணமாக இருக்கிறதுனால சுதாகர் கிட்ட நான் வேலை பார்க்குற நானே சுதாகரை பற்றின உண்மையை வந்து போலீஸ்கிட்ட சொல்கிறேன், ஆதாரத்தையும் காமிப்போம், ஏதோ நம்மளால் முடிஞ்ச ஆதாரத்தை காமிச்சு எப்படியாவது நம்மளுக்கு நியாயம் கிடைக்குதான்னு முயற்சி செய்வோமே பாக்கியலட்சுமி அப்படின்னு சொல்கிறாங்க செந்தில். எப்படியோ என்னுடைய புது ரெஸ்டாரண்ட் எனக்கு கிடைச்சா அதுவே போதும், அதை வச்சு எப்படியாவது நான் முன்னேறிடுவேன். அங்கே இங்கேன்னு இந்த ரெஸ்டாரண்ட்டெல்லாம் நம்பி தான் கடன் வாங்கியிருக்கேன், அதெல்லாம் எப்படி சமாளிக்க போகிறனோன்னு தெரியாமல் தான் ரொம்பவே பயந்துட்டு இருந்தேன்.
இந்த ஆதாரம் கிடச்சது எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குன்னு பாக்கியா சொல்கிறாங்க. இதை பார்த்த எழிலும், அப்போனா அந்த ஹோட்டல் ஓனர்கிட்ட பேச போனப்ப சுதாகர் யாருன்னு எனக்கு தெரியாது, வேற யாருக்கோ நான் இந்த ரெஸ்டாரண்ட்டை கொடுக்க போகிறேன்னு சொன்னாரே, அது எல்லாமே பொய் தானா? சுதாகர் இப்படி அந்த என் ஃப்ரெண்டோட அப்பாவையே பொய் சொல்ல வச்சுட்டாரான்னு கேட்க, அதுக்கு உடனே செந்திலும், பணம் கொடுத்தா யாரும் என்ன வேணாலும் செய்வாங்க, உன் ஃப்ரெண்டோட அப்பா எனக்கும் ஃப்ரெண்டு தான், ஆனால் நானே அவன்கிட்ட என்னன்னு பேச முடியாத ஒரு நிலமையிலலாம் இருக்கேன், அதனால் நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி போலீஸை பார்க்கறதுக்காக எல்லாரும் போகிறாங்க. அங்கே நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. உடனே ஆதாரம் இருக்கான்னு போலீஸ் கேட்க செந்திலும் தாங்கிட்ட இருந்த ஆதாரத்தெல்லாம் காமிச்சு உண்மை என்னன்னு போலீஸ்க்கு புரிய வைக்கிறாங்க. கோபியும் பாக்கியலட்சுமி எந்த தப்பும் செய்யலை, தப்பு செஞ்சது எல்லாமே அந்த சுதாகர் தான். பாக்கியலட்சுமியோட ரெஸ்டாரண்ட்டை மட்டும் வாங்கி கொடுத்துட்டிங்கன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும், அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, ஒவ்வொருத்தரையும் ஏமாற்றி ரெஸ்டாரண்ட் வாங்குறது இந்த சுதாகரோட வேலை தான், அவர் என்னென்ன செஞ்சுருக்காரு அப்படின்ற எல்லா உண்மையும் எனக்கு தெரியும், நான் சொல்கிறேன் அப்படின்னு சுதாகர் பற்றின எல்லா உண்மையும் செந்திலே போலீஸ்கிட்ட ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு. இதெல்லாம் கேட்ட போலீஸும் சுதாகரை பற்றி விசாரிக்கிறாங்க. சுதாகரை கூப்பிடுறாங்க. சுதாகர் வந்த உடனே எனக்கும் இதுக்கும் இந்த பிரச்சனைக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, இவங்க ரெஸ்டாரண்ட்டை வந்து அவங்க பொண்ணுக்கு தரதா அவங்களே தான் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்ற அந்த டாக்குமெண்ட்டை காமிக்க உடனே சுதாகர் பேசின அந்த ஆதாரத்தையும் செந்தில் காமிக்கிறாரு. வேணும்னே திட்டம் போட்டு தான் எழுதாத பேப்பரில் சம்மந்தியை கையெழுத்து போட வச்சு நான் தான் ஏமாத்தினேன்னு அவர் பேசின எல்லா ஆதாரத்தையும் காமிக்க சுதாகர் போலீஸ்கிட்ட வசமாக மாட்டிக்கிறாரு. வேற வழி இல்லாமல் போலீஸும் சுதாகரை விசாரிக்கும் போது சுதாகர் உண்மையை ஒத்துக்கிறாரு. ஆமாம், நான் என் பையனுக்கும் இனியாவுக்கும் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக தான் கல்யாணம் பண்ணி வச்சேன், இந்த பாக்கியலட்சுமி தான் என்கிட்ட ஏமாந்துட்டாங்கன்னு நிம்மதியாக இருந்தேன், ஆனால் செந்தில் இப்படி என்னை வசமாக மாட்டி விடுவார்னு எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே செந்திலும், போதும் சார், நீங்கள் செஞ்ச வரைக்கும் போதும், நீங்கள் ரொம்ப பாக்கியலட்சுமி ஏமாத்திட்டீங்க, அந்த புது ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் திருப்பி கொடுத்தே ஆகணும், அந்த டாக்குமெண்ட்டை மறுபடியும் பாக்கியலட்சுமி கிட்ட கொடுங்கன்னு பாக்கியாவுக்காக செந்தில் கேட்குறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த கோபியும் சுதாகர் பேசும்போது ரொம்ப கோவத்தில், நீங்கள் சம்மந்தி, உங்களை எதிர்த்து பேசக்கூடாது, என் பொண்ணு அந்த வீட்டில் மருமகளாக வாழ்கிறான்னு உண்மை தெரிஞ்சிருந்தும் நான் ரொம்ப பொறுமையாக இருந்தேன், ஆனால் நீங்கள் செஞ்சது எல்லாமே என் குடும்பத்தை ஏமாத்திருக்கீங்க, அதுவும் நம்ப வச்சு ஏமாத்திருக்கீங்க, இப்படி ஒரு ஆளை நான் பார்த்ததே இல்லை, இப்போவே பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் திருப்பி தரல, என் பொண்ணு இனியா கிட்ட இது எல்லாத்தையும் சொல்வேன், என் பொண்ணு இனியாவை வர வைப்பேன், இனியா வந்தால் தானாக ரெஸ்டாரண்ட் பாக்கியாவுக்கு போகும், பரவாயில்லையான்னு கேட்க, வேண்டாம், இந்த பிரச்சனை எதுவும் இனியாவுக்கு தெரிய வேண்டாம் தான் நானே அவங்கள வெளியூருக்கு அனுப்புனேன் அப்படின்னு சொல்லிட்டு வசமாக மாட்டிக்கிட்ட சுதாகர் வேற வழி இல்லாமல் போலீஸையும் சமாளிக்க முடியல, இந்த கோபியவும் சமாளிக்க முடியலன்னு பாக்கியாவோட அந்த ரெஸ்டாரண்ட் டாக்குமெண்ட்டை மறுபடியும் இங்கே கோபிக்கிட்டேயே கொடுத்துட்றாரு. உடனே பாக்கியா சொல்கிறாங்க, சார் இவர் எனக்கு மட்டும் இல்லை நிறைய பேருக்கு பிரச்சனை செஞ்சுருக்காரு, இந்த சுதாகரை இப்படியே சும்மா விட்டுறாதீங்க. சுதாகர் மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். இவர் செஞ்ச எல்லா தப்புக்கும் சரியான பதில் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி சுதாகர் கிட்ட இருந்து பாக்கியாவோட புது ரெஸ்டாரண்ட் டாக்குமெண்ட்டை பாக்கியா வாங்கினாலும் என்ன மாதிரியே இந்த சுதாகரும் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களும் இனியாவையும் ஏமாத்திரக்கூடாது, இனியா நிதிஷ் கூட சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் தனக்கு செஞ்ச எல்லா பிரச்சனையவும் சொல்லி சுதாகர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் சுதாகர் இங்கே பாக்கியா முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறாரு. சுதாகர் செஞ்ச எல்லாத்தையும் சொல்லி சுதாகரை வசமாக போலீஸில் மாட்டி விடுறாங்க பாக்கியலட்சுமி. இந்த பாக்கியலட்சுமியவும் அந்த கோபியோட குடும்பத்தையும் ஏமாற்றி ரெஸ்டாரண்ட் எனக்கு வந்துடுச்சுன்ற சந்தோஷத்தில் இருந்தேன். இப்போ பாக்கியா எந்த வேலையும் இல்லாமல் என்னை எதிர்த்து பேசுனதுனால அவமானப்பட்டு நிற்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் அந்த பாக்கியாவும் கோபியும் இந்த செந்தில் கூட சேர்ந்துக்கிட்டு என்னை சம்மந்தின்னு கூட பார்க்காம இப்படி வசமாக மாட்டி விட்டுட்டாங்களே, இவங்க ரெண்டு பேரையும் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு கோபி பாக்கியா மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாரு சுதாகர். தேடி வந்து செந்தில் செஞ்ச இந்த உதவிக்காக பாக்கியாவும் கோபியும் செந்திலுக்கு நன்றி சொல்லி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க.